அந்த 7 பொருளுக்கும் நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. நீங்க எதை சாப்பிட்டாலும் தைராய்டு சரியாகாது, நீங்க எதை சாப்பிட்டாலும் சுகர் சரியாகாது. இதெல்லாம் கர்ம வியாதின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டக்கூடிய கர்ம வியாதிகள். கலிகாலம், கலியுகம் இப்படி இப்படிதான் அழியும். இப்ப கலிகாலத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நோய் சர்க்கரை வியாதி. இந்த சர்க்கரை வியாதினால என்ன ஆகும்? நீர் அழிந்து போகும். நீரின்றி அமையாது உலகுன்னு சொன்னா, நான் ஆரம்பத்திலே சொன்ன இறைவனின் மழை நீர் தான் உங்களை வளர்க்குதுன்னு சொன்ன, உங்க உயிரை வளர்க்குதுன்னு சொன்ன. ஆனால் இன்று கலியுகத்திலே உங்களுக்கு அதிகமாக வந்திருக்கக்கூடிய நோய் நீர் அழிவு நோய். எப்படி நீங்க அதிக நாள் உயிரோட வாழ முடியும்? ஐயா, 100 பேரை கூப்பிட்டு நம்ம டெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா 80 பேருக்கு டயபெட்டிக் இருக்கும், பிளக்சுவேஷன் டயபெட்டியாச்சும் இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையின் தரம், நாம் உடலை பேணி காப்பாற்றக்கூடிய நிலை இவ்வளவுதான் நம்மளுக்கு இருக்கு. இது சத்தியமான உண்மை. இப்பேற்பட்ட அல்டிமேட்டான உடம்பு, இந்த உடம்பை பத்தி சித்தர்கள் சொல்லும் போது அவ்வளோ அற்புதமா சொல்றார். ஒரு சித்தர் பாடுறார், நெற்றியிலே சதாசிவம் குடிகொண்டிருக்கின்றான், நெற்றியிலே சதாசிவம் குடிகொண்டிருக்கின்றான், கழுத்திலே இந்த கண்டத்திலே மகேஸ்வரனும் மகேஸ்வரியும் குடிகொண்டிருக்கின்றார்கள், ஹிருதயத்திலே ருத்ரனும் பார்வதியும் குடிகொண்டிருக்கின்றார்கள், உந்தி கமலத்திலே என்னுடைய தொப்புள் மையத்திலே மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மியும் குடிகொண்டிருக்கின்றார், அதற்கு கீழாக ஆழத்திலே நடு கோரத்திலே பிரம்மனும் சரஸ்வதியும் குடிக்கின்றார். இப்படியாப்பட்ட இந்த தேகத்தில் இவ்வளவு தெய்வங்கள் வாழ்ந்து குடிகொண்டிருக்கின்ற இந்த தேகத்தை இழந்து செத்தால் உன்னை எல்லாம் பார்த்து கைகொட்டி சிரிக்கணும். ஆனா எல்லாரும் அழுகுறாங்க. செத்து போனான்னா கைத்தட்டி சிரிக்கணும். எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு வாழ்க்கையை வைத்த அவனை நினைச்சு சிரிங்க. என்ன செய்வீங்க? 10 பேர் கெட்டு போயிட்டான், உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தன் வீணா போயிட்டானா என்ன செய்வீங்க? அப்போ உங்களுக்கு வரும் பாருங்க ஒரு ஆனந்தம், ஒரு மகிழ்ச்சி உள்ளத்துல இருந்து. நினைச்சப்பா அவன் அப்பயே எனக்கு தெரியும், ஆடாத ஆட்டமா முடிஞ்சா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஆனந்த பூரிப்பு வரும்ல. செத்தவனை பார்த்தா அது வரணும். போச்சா, முடிஞ்சிருச்சா, இந்த ஜென்மமோ முடிஞ்சிருச்சா? ஏன்? இறைவன் குடிகொண்டிருந்த கோவில் இந்தந்த இடத்துல இறைவன் இந்தந்த நிலையில குடிகொண்டிருந்தான். இதையெல்லாம் போய் தொழுது அவனெல்லாம் தரிசிக்க முடியாமல் ஓடி ஓடி திரிந்து நாம் செத்து விடுகின்றோம். செத்தவனை கண்டு இனிமே அழாதீங்க, சிரிங்க. ஏன் தெரியுமா? நீங்க சிரிச்சீங்கன்னு வச்சீங்க, ஏதோ கொஞ்சமாச்சும் அறிவு விளங்கும். அழுதீங்கன்னு வச்சீங்க, சுத்தமா இருக்கிற அறிவும் போயிடும். எதுக்கு அழுவுறீங்க? உயிர் அழிவற்றது, மீண்டும் மறுபிறவி உண்டு கண்டிப்பா, சித்தர்களோட பிலாசபில சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நம்ம உட்காந்துட்டு ஓன்னு அழுவோம். இப்ப பட்டினத்தார் மாதிரி தான். பட்டினத்தார் கூட அழுதாராம். ஒரு ரோட்ல நடந்து போயிருந்தாராம் பட்டினத்தாரு, பட்டின சுவாமி. அப்ப இறந்துட்டாங்க. இறந்த சடலத்தை சுத்தி எல்லாரும் அழுதுகிட்டு இருந்தாங்களாம். பக்கத்து திண்ணையில உட்காந்து இவரும் அழுதுகிட்டு இருந்தாராம். நான் கூட அந்த கதையை கேட்கும்போது ஆரம்பத்துல அவன் ஏதோ பெரிய மகான் போல, பட்டினத்தார் அதுதான் அழுதுகிட்டு இருக்காரு. எல்லாரும் கூடி வந்து, ஐயா நீங்களாம் முற்றும் துறந்த முனிவர், முற்றும் துறந்த ஞானி, நாங்க தான் வந்து இறப்பை கண்டு அழுகுறோம், நீங்க அழலாமா அப்படின்னு கேட்கும்போது பட்டினத்தார் சொன்னாராம், நான் செத்தவனை நினைச்சு அழுவல, நாளைக்கு சாவ போற நீங்க நீங்களும் அழுதுகிறீங்களே, உங்களை நினைச்சுதான் அழுதேன் அப்படின்னாரு. நாளைக்கு நீங்க செத்து போயிருவீங்க, உங்களை சுத்தி இத்தனை பேர் அழுவாங்க, இது தெரியாம நீங்க அழுதுகிட்டு இருக்க பத்தியா, அதுக்காக தான் எனக்கு ஒன்ன நினைச்சுதான்ப்பா அழுகுறேன், செத்தவன் நினைச்சு நான் அழுவல அப்படிட்டாரா. அதனால வந்து சிரிச்சிருங்க, அதான் நல்லது. மனசுல நினைச்சுக்கிங்க வாழ்க்கையில. சோ அப்ப அற்புதமான ஒரு விஷயம் மனித தேகம். இந்த தேகத்துல சரி பண்ண முடியாத சில விஷயம் இருக்கு, சூட்சமமா இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. சரியே பண்ண முடியாத சில விஷயம் இந்த தேகத்துல இருக்கு. அது ஊழ்வினை karma. கர்மாவோட காரணத்தினால பிரபஞ்ச இறை சக்தி, அந்த மலை, அருள் மலை நமக்கு முழுசா அந்த உடம்புல கிடைக்கல. அதற்கு காரணம் நம்ம தான், வேற யாரும் இல்ல. உங்க கணவரோ உங்க தாய் தகப்பனோ நீங்க பெத்த பிள்ளைங்களோ காரணம் சத்தியமா கிடையாது. நீங்க தான் காரணம். முழுக்க முழுக்க உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நீங்க தான். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை யாரு? நீங்க தான். உங்க மனைவி எல்லாம் காரணம் கிடையாது. உங்க தாய் தகப்பன், ஐயோ இந்த ஆளுங்களுக்கு வந்து நான் பிறந்துட்டேன் பாரு, தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நீ என்னவா பிறந்த, எங்க பிறந்த, யாருக்கு பிறந்த, யாரோட வாழ்றீங்கிறது முக்கியம் இல்ல. நீங்க கடை தேர நீங்க என்ன முயற்சி பண்ணுனீங்க அது மட்டும்தான் முக்கியம். ஐயா எனக்கு சூழல் ஒத்து வரலங்க ஐயா, எனக்கு சூழலை நீங்க ஏன் கண்டு பயப்படுறீங்க? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூழலை மாற்ற பழகுங்கள். எந்த இடத்துல வேணாலும் தியானம் பண்ணலாம். காட்டுக்கு ஓடுனா சவுண்டா இருக்குங்க ஐயா. தியானம் பண்ண உட்காந்தா என் மனைவி அப்பதான் டிவியில சீரியல் பாக்குறாங்க, நீங்க சொல்ற நேரத்துல எங்களால தியானம் பண்ண முடியல, உடனே மனைவி மேல போட்டுறது பழிய. எங்க வீட்டுல ஒரு கிழவி இருக்கு, அது அப்பதான் உட்காந்து ஒரு சீரியலை உட்காந்து சத்தமா பார்த்து காதுல விழுவலன்னு சத்தமா வைக்க, நான் எங்கே இருந்து நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல தியானத்தை பண்றது என்னால முடியல. கோயிலுக்கு போனாலும் பிரச்சனையா இருக்கு, எங்க வீட்டுக்கு பக்கத்துல கோயில் இல்லை, நான் என்னங்க ஐயா செய்யறதுன்னு கேக்குறீங்க பலரும். ஐயா நீங்க காட்டுல போய் விட்டாலும் உங்களால தியானம் பண்ண முடியாதுங்க ஐயா. நீங்க காட்டுல போய் உட்கார்ந்தாலும் கண்ணை மூடி உட்காந்து அடுத்த செகண்ட் பயம் வரும், ஒரு பாம்பு வந்து கொத்திடுமோ, ஒரு சிங்கம் வந்து கடிச்சிடுமோ, ஒரு புலி வந்து நம்மளை இது பண்ணுமோ, அந்த பயம் தான் வரும். தியானம் அப்படி வரும். நீங்க என்ன அவ்வளவு பெரிய மகானா? நீங்க இந்த கட்டுமானம்லாம் அஸ்தத்துக்கு அப்படியே உங்களுக்கு என்ன பைரவர் வந்து காவலா காக்க போறாரு? அந்த அளவுக்கு நீங்க தபஸ்லியா இருக்கீங்க. எங்க போனாலும் தியானம் பண்ண முடியாது. தியானத்திற்கு தடை அந்த பாட்டி பாக்குற டிவி சத்தமோ, வெளியில போற வண்டி சத்தமோ, இல்ல காட்டுல போய் உட்கார்ந்து பாம்பு கொத்துமோங்கிற பயமோலாம் காரணம் இல்ல. எல்லாத்தையும் கடந்து சரண்டர் ஆகி இறைவா இந்த நொடி பொழுதே நீ என்னை கூப்பிட்டுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லைங்கிறவனுக்கு பாம்பு வந்தா என்ன, தேலு வந்தா என்ன, அவனுக்கு என்ன பிரச்சனை? அங்க என்ன சத்தம் போனா என்ன? இறைவனின் ரீங்காரத்தை கேட்க தொடங்கியவனுக்கு அங்க சீரியல் ஒன்னா அவனுக்கு பிரச்சனையா வராது. அவன் எந்த இடத்துல வேணாலும் உட்கார்ந்துருப்பான். எத்தனை பேரை பாக்குறான் சாக்கடையிலையும் அங்கேயும் இங்கேயும். நம்மளாம் போய் போய் தொந்தரவு பண்ணிட்டு சாமி சாமின்னு நீங்க வேற 10 பேர் நிக்கிறீங்க. ஆனா அவங்க பாருங்க ஏகாந்தமா சாக்கடையில படுத்துக்கிட்டு அவங்க பற்றி இறைவன் நினைச்சிட்டு இருக்கானே. அவனுக்கு அந்த வெயிலும் சாக்கடை நாத்தமும் அவனுக்கு ஒண்ணும் தெரியலையே. அடையணும்னா எப்படி வேணாலும் அடையலாங்க ஐயா. இதை தெளிவா புரிஞ்சுங்க, தெள்ள தெளிவா புரிஞ்சுங்க. சோ இவ்வளவு பெரிய அற்புதமான இந்த தேகம், நான் சொல்லிட்டேன் மீண்டும் மீண்டும், தேவத்தன்மையை விட பெரிய ஒரு மானிட தேகம். இந்த தேகம் அற்புதமானது. இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆதார மையங்கள், இந்த ஆதார சக்தியாகிய மொத்த ஏழையும் இயக்கி இறைவனின் திருவருளை முழுக்க முழுக்க கையகப்படுத்துற செயல் சித்தர்கள் பண்ண செயல். இப்போ இந்த இடத்துல நம்மளால ஒரு தியானத்துல உட்கார்றோம் அப்படின்னா என்னால ஒரு அரை மணி நேரம் உட்கார முடியல தியானத்துல. ஏன் காலை மறுத்து போகுது, இடுப்பு வலிக்குது, எண்ணங்கள் வருது, கண்ணை முன்னாலே எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேஷன் ஆயிடுது. இப்படி உங்களை சுற்றி ஒரு பிணி சூழ்ந்து இருக்கின்றது. தேகம் உங்களுக்கு எல்லாம் செட் ஆகல. ஐயா இதுக்காக நான் என்ன பண்றது, மருந்து மாத்திரை எடுக்கணுமா? வேணாம் ஐயா. உங்களது அற்புதமான இந்த தேகத்தினை சித்தர்கள் வழிவகுத்த சில தியான யுக்திகளை கொண்டு சிகிச்சை செய்வதால் இது அற்புத சித்தர் சிகிச்சை.
ஏன்னா அந்த 7 எண்டோகிரைன்ஸையும் நம்ம சரி பண்ண முடியுமா? அந்த 7 எண்டோகிரைனையும் சரி பண்றதுதான் அற்புத சித்தர் சிகிச்சை. இதுதான் நினைச்சுக்காதீங்க. நான் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடத்தும் போதுமே ஒரு ட்ராக்ல போவேன். அற்புத சித்தர் சிகிச்சைன்னு நான் பேரு வச்சுட்டேன்னா நீங்க தெளிவா புரிஞ்சுங்க, அது உங்கள் உடலியல் பிணியை நீக்குவது. அது என்ன வேணாலும் இருக்கட்டும் உங்களுக்கு, பட் அது வேற, இதை வேற நம்ம யூடியூப்ல போட்டோம்னு வச்சுங்க, அடுத்த நாள் பார்த்தோம்னா இங்க கூட்டம் கம்மி, வெறும் நோயாளியா வந்து உட்காந்துருப்பான். ஐயா ஏதோ கேன்சரை குணப்படுத்துறாரா, ஐயா ஏதோ பைல்ஸை குணப்படுத்துறாரா, ஐயா எனக்கு வாதம் இருக்கு நான் வந்து உட்காந்துருவான்னு இங்க படுத்துருவாருங்க. ஐயா நான் உங்களுக்கெல்லாம் குணப்படுத்துறேன்னு சொல்லல, தெளிவா சொல்றேன். யார் ஒருவர் விட்ட குறை தொட்ட குறை இருந்து சித்தர்களின் திருவடியை பணிந்து வணங்குகின்றார்களோ, யார் ஒருவர் இறைவனை நினைத்து இந்த ஜென்மத்துல என்னுடைய வாழ்க்கையை நான் பூர்ணத்துவம் அடையணும், நான் அதற்காக என் வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்கிறேன்னு யார் ஒருத்தவங்க இறங்குறாங்களோ அவர்களுக்கான இடமே அற்புத சித்தர் சிகிச்சை. ஏன்னா உலகத்துல இருக்கிற நோயெல்லாம் நீக்கிறதுக்கு நான் பிறவி எடுக்கல. நான் தெளிவா சொல்றேன், சக்தி இருக்கு, சக்தியை எப்படி வேணாலும் உபயோகப்படுத்தலாம். அம்பாள் வந்து சக்தி என்ன பண்ணா திரிசூலமா வடிவமைச்சு பிரயோகம் பண்ணவா அம்பாள். அதே சக்தியை தான் பையனுக்கு கொடுக்கும் போது, முருகப்பெருமானுக்கு கொடுக்கும் போது அது அப்படியே என்ன வரா, வேலா மாத்தி கொடுக்குறா. இப்படி மூணா குவிஞ்சு இருக்கிறத அப்படியே கொண்டு போயிட்டு சேர்த்து வேலாக்கி சக்தியை மூன்று சக்தியை குவித்து ஒன்றாக்கி முருகனுக்கு கொடுத்தா. நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரி இறை சக்தி இருக்கு, அந்த சக்தியை சித்தர்கள் எப்படி வேண்டுமானாலும் கையாளலாம். நாங்க அவங்க கத்துக் கொடுத்த அந்த கலையை கொண்டு யார் ஒருவர் சித்தர்களை பணிந்து, யார் ஒருவர் இந்த ஜென்மத்துல இகத்திலேயே நான் எல்லாத்தையும் நான் வந்து பூர்ணத்துவமா நான் முடிச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு ஞானி பிருந்தாவன Gnanapeetam த்தில் நடத்தக்கூடிய அற்புத சித்தர் சிகிச்சை 100% பலனளிக்கும். இது சத்தியமான உண்மை. ஏன்னா நான் அதுக்காக தான் இந்த வகுப்பை டிசைன் பண்ணியிருக்கோம். அடுத்து சூட்சம சித்தர் சிகிச்சைன்னு ஒரு கிளாஸ் பண்ணுவேன், ஏற்கனவே பண்ணியிருக்கேன். ரகசிய சித்தர் சிகிச்சைன்னு ஒண்ணு பண்ணுவேன். இந்த 3 கிளாஸ்க்குள்ள தான் ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பேன். சூட்சம சித்தர் சிகிச்சைங்கிறது மனோவியல் பிரச்சனை, மனசுல போய் மாட்டிக்கிறது, டிப்ரெஷன்ல இருக்கிறது, ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை சரி பண்றதுக்காக வச்சிருக்கோம். ரகசிய சித்தர் சிகிச்சை இது என்னன்னா உடல் மனம், இந்த உடலையும் மனதையும் கடந்த ஒரு நிலை இருக்கு.
நேரா உயிருக்கு போயிடாதீங்க. பல பேர் நம்ம சில விஷயங்கள்லாம் சொல்றதை பார்த்து அவன் அவன் என்னென்னமோ கற்பனை பண்ணிட்டு பேசுறான். நான் கிட்டத்தட்ட ஒரு 2016லயே பாத்தீங்கன்னா நம்ம என்ன மாதிரி வகுப்புகள் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லும் போது உடலை பற்றியது, மனதை பற்றியது, உயிரை பற்றியது, உடல் பிணி, மனப்பிணி, உயிர் பிணின்னு நான் பேசியிருப்பேன். உயிர் பிணியை பற்றி தான் சாகாத கல்வி சொல்லுதுன்னு சொல்லுவேன். ஆனா இதெல்லாம் கடந்த ஒரு ரகசியமா ஒரு விஷயம் இருக்கு. உடல் பிணி இருக்குங்கய்யா, மனப்பிணி இருக்கு. இது ரெண்டுத்தையும் டெபினேஷன் பண்ணலாம். உயிர் பிணினா ஒண்ணும் இல்ல, உயிர் இல்லாம போயிடுது, உடம்புல இருந்து பிரிஞ்சு போறதுதான் உயிர் பிணி. ஆனா இதுக்குள்ள ஒரு ரகசியம் ஒண்ணு இருக்கு. என்ன தெரியுமா? அது உங்களுடைய ஊழ்வினை விதி கர்மம். இதை சரி பண்றது. வெறும் உடல் பிணியை இங்க வரீங்க, சில மந்திரங்கள் சொல்றோம், சக்தியை பிரயோகம் பண்றோம், உடல்ல இருக்க ஆதார மையங்கள் இயங்க ஆரம்பிச்சிருச்சு, இறை சக்தி குவிய ஆரம்பிச்சிருச்சு, உடல் நோய் சரியாகுது. உங்களை சுத்தி ஆறான ஒரு வட்டம் இருக்கு, அவுரா பாடி இருக்கு. இந்த அவுரா பாடியில உங்களோட ஆதார மையத்திலிருந்து வியாபிக்கக்கூடிய ஒளிகள் இருக்கு. அந்த ஒளிகள்ல தான் உங்களோட எண்ண பதிவுகள், விதி கர்மங்கள்லாம் சூழப்பட்டிருக்கு. இது பிரபஞ்ச வெளியில போய் கலந்துதான் நீங்க இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையை டிசைன் பண்ணுது. அதை போயிட்டு சரி பண்ணும் பொழுது உங்களோட டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இதெல்லாமே குறையும். அதுக்கு சில மந்திரங்கள் இருக்கு, நம்ம அதை பிரயோகம் பண்றோம். சில தேவாதி தேவர்கள் உதவி பண்றாங்க, சரியாகுது. அடுத்து உயிர்ப்பிணி. உயிர்ப்பிணிங்கிறத எந்த தேவர்களாலும் எந்த தெய்வத்தாலும் சரி பண்ண முடியாது. அது சாட்சாத் இறைவனால மட்டுமே செய்ய முடியும். இறைவனோட அருள் இருந்தா மட்டும்தான் மரணத்தை வெல்லலாம், வேற வாய்ப்பே கிடையாது. எந்த தெய்வத்தாலையும் எந்த குருநாதனாலையும் செய்ய முடியாது. அவன் அருள் இருந்தால் மட்டுமே, இறைவனின் திருவருள் இருந்தால் மட்டுமே மரணத்தை ஒருவன் வெல்ல முடியும். மரணத்தை வெல்வதற்குண்டான உபாயத்தினை மட்டுமே குரு மகான்கள் கூறலாம். எந்த தெய்வத்திற்கும் அத்தாரிட்டி கிடையாது உங்களை மரணத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்கு. எவ்வளவோ ஹிஸ்டரி நான் சொல்லுவேன். ராமகிருஷ்ண பரமஹம்ச வாழ்க்கையெல்லாம் நடந்திருக்கு. அவர் பூஜை பண்ண தெய்வமே அந்த காளிகா தேவியே குருவை நோக்கி போன்னு சொன்னதான் ஹிஸ்டரி, ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் பரமஹம்சரோட லைஃப்ல நடந்தது. எத்தனையோ பேரு, எத்தனையோ மகான்களை சொல்லலாம். அப்போ இதை தாண்டி அடுத்து பாத்தீங்கன்னா உங்களோட ஊழ்வினை விதி. ஐயா நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் பாவம் பண்ணிட்டேன், எனக்கு மன்னிப்பு உண்டா? உண்டுங்கய்யா.
GnaniBirundavanar, Gnani Brindavanar, Gnani Brindavanar.